லைவ்ல வரவங்க லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். கருவேலாங்காட்டுக்குள்ள அதே மாதிரி கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் 1000 வாட் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. சாமி கருப்பு தான், சாமி சிலையும் கருப்பு தான், யானை கருப்பு தான், கோயில் கோயிலும் கருப்பு தான். என்ன ஆசைப்பட்டு கொஞ்சம் குத்துற வேஷ கருப்பு தான், அசத்து கருப்பு தான். தண்டனக்கா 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 டன் தண்டனக்கா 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 டன். ஆர் மாரிமுத்து, ஹாய் மாரிமுத்து, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? லைவ்ல வந்ததுக்கு நன்றி. ஆர் மாரிமுத்து, எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? லைவ்க்கு லைக் கொடுத்துட்டு லைவ் சேட் பண்ணுங்க மாரிமுத்து. வெங்க விட்ட வந்த வேலமாய்க்கும் பொருத்தமல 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 புரளி பேசு, அது புரளி பேசுது கருவேலங்காட்டுக்குள்ள. அப்புறம் பார்த்தீங்கன்னா, பெண்ணாக வந்தாலே பெரும்பாகியம், வந்தோர்கள் சொன்னாடடி ஒரு வாக்கியம், வாயாடியே உன் போல பெண்ணாலே பெண்ணின் புகழ் மங்கும் தன்னாலே, பாட்டு படிக்கும் குயிலே ஆமா உன் பாட்டை நீ பாட்டு ஓயிலே ஆமா. பேச தெரியலையா? அங்க பாருங்க டெடி வச்சிருக்கோம். லைவ்ல வரவங்க லைவ்க்கு லைக் கொடுத்துட்டு லைவ் சேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, வேறு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, முருகா முருகா.
ஃபேஸ் தெரியல, நான் லைவ் வர மாட்டேங்க. ஓகேங்க, ஓகேங்க. லைவ்ல இருக்கவங்க லைவ்க்கு லைக் கொடுத்துருங்க. லைவ் சேட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Channel name Sathya John. அக்கா தம்பி இடுப்பில் அருணாக்குட்டி மாடல் போட்டோ ப்ளீஸ். ஷாப்பிங் ஒர்க்குக்கா? நேற்று தான் நகை கடைக்கு போனேன், அங்கேயாவது கேட்டிருக்கலாம். ஏங்க நகை கடையில் உட்காந்துருக்கவங்களுக்கு நகையில சிப்பிங் ஷாப்பிங் ஒர்க் ஷாப்பிங் ஒர்க்குங்கிறீங்க. என்ன குடும்ப சரவணன், ஒரு வாரமா கேக்குறீங்க shopping work shopping work shopping ஒர்க்குன்னு. இன்னுமா நீங்க வந்து ரெடி பண்ணல? ஷாப்பிங் ஒர்க் இன்னமா ரெடி பண்ணல நீங்க? அண்ணா கொடி அருணாக்குடி மாடலே தான் கேட்பீங்க, வேற பேசுறதுக்கு வார்த்தையே இல்லையா? அருணாக்குடி model photo please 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 shopping work. பா முடியல போங்க. லைவ்ல வரவங்க லைவ்க்கு ஒரு லைக் கொடுத்துட்டு லைவை ஸ்டார்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name Sathya John. Start பண்ணிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போகிற ஷார்ட்ஸ் வீடியோஸ் லைவ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.